மேல் மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் நிறைவுகான் வைத்திய தொழிற்சங்கம் இன்று காலை 8 மணி முதல் பணிப்பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளன. மேல் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளரின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நிறைவுகான் வைத்திய தொழிற்சங்கத்தினர் ஒன்றிணைந்த பேரவையின் 7 தொழிற்சங்கங்கள் இணைந்து இந்த பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளன. மேல் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் சிக்கலுக்குரிய வகையில் இடமாற்றம் வழங்குவதற்கு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டி இந்த பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. பாணந்துறை ஆதார வைத்தியசாலையிலும் இந்த பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கம்பஹா மாவட்ட வைத்தியசாலையிலும் பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டது. தீர்வு பெற்றுத்தரும் வரை பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என அரசு மருந்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் திலகரத்ன தெரிவித்துள்ளார்.
වැඩ වර්ජනය ක්‍රියාත්මක වෙනවා. වැඩ වර්ජනය
பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுவதால் நோயாளர்களுக்கு வெளிநோயாளர் பிரிவு மற்றும் மருந்தகங்களில் மருந்துகள் விநியோகிக்கப்படுவதில்லை. ஆனாலும் அதிகாரிகள் சுயாதீனமாக உள்ள நோயாளர்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு வைத்தியசாலைகளில் தயார் நிலையில் உள்ளனர் என்று நாங்கள் மேல் மாகாண பிரதம செயலாளருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டோம். ஆனாலும் இதற்கான தீர்வு எமக்கு கிடைக்கவில்லை. ஆகவே தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. தீர்வை பெற்றுத்தரும் வரை இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் நிறுத்தி மீண்டும் சேவையில் இணைய நாங்கள் தயாராக உள்ளோம்.
සේවාව නැවත ආරම්භ කරන්න අපි සූදානම්.
அகில இலங்கை ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் சங்கம் நேற்று கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்து பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்தது.
මේ වෙද්දී රාජ්‍ය සේවයේ ආයුර්වේද ක්ෂේත්‍රයේ
அரசு ஆயுர்வேத துறையில் எதிர்க்கட்சிகளுடன் கைகோர்த்துள்ள சில தொழிற்சங்கங்கள் மேலதிக நேர கொடுப்பனவு பெற்றுத் தருமாறு கோரி முன்னெடுக்கும் மற்றும் முன்னெடுக்கவிருக்கும் பணி பகிஷ்கரிப்பு மற்றும் போராட்டங்கள், கருப்பு கொடி கட்டுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மக்கள் துரோக செயல் என நாங்கள் அடையாளப்படுத்துகின்றோம். இவர்களால் இந்த சமூகத்தை எதிர்காலத்தில் பிழையான திசைக்கு இட்டு செல்லும் இந்த பயணம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் வகையில் வெட்கமின்றி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாக இந்த எதிர்க்கட்சிகள் அதிகார வெறி கொண்ட அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் ஆயுர்வேத துறையில் உள்ள தொழிற்சங்கங்களின் பிரதான நோக்கம் அரசாங்கத்தை சீர்குலைப்பதும் அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டங்களுக்கு இடமளிக்காமல் அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுவதுமாகும். அத்துடன் போராட்டங்கள் ஊடாக இந்த உயர் பதவிகளுக்கு வருவதே அவர்களின் நோக்கம். ஊழல் நிறைந்த அரசியல்வாதிகளினால் இயக்கப்படும் தலைவர்களினால் இந்த துறையை சரியான திசையில் கொண்டு செல்ல முடியாது என்பதை நாம் நன்கு அறிவோம். அதனை நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம். இப்போது நாம் செய்ய வேண்டியது மற்றைய துறைகளைப் போல சுகாதாரத்துறையினர் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபடக்கூடாது.
වෙන ක්ෂේත්‍ර වගේ නෙමේ, සෞඛ්‍ය ක්ෂේත්‍රයේ වැඩ වර්ජන නොකළ යුතුයි.